Hi friends, இன்றைக்கி டின்னர் மெனுவில் பார்த்த idly வாழைத்தண்டு chutney எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி, அதே நேரத்தில் டேஸ்ட்டாகவும் இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் உடச்ச கடலை இதெல்லாத்தையும் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறோம், எண்ணெய் எதுவும் ஊற்றலை. நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தா தான் அதோட அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி அந்த வேர்க்கடலைலாம் கூட நல்லா வறுபட்டிருக்கு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, நான் வந்து மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது வந்து நார்மலாக எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி காரம் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் ரெண்டு பச்சை மிளகா கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போது ரெண்டுத்தையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இதில் கட் பண்ணி வச்சுருந்த வாழைத்தண்டை சேர்த்துடலாம். வாழைத்தண்டை கட் பண்ணிவிட்டு அந்த நார்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அதை வந்து அந்த செய்கிற வரைக்கும் மோரில் போட்டு வைங்க, அப்போ தான் அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இப்போது வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா அந்த வாழைத்தண்டை வந்து எடுத்து இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் கொஞ்சமாக புளி, கொஞ்சம் புளிப்பு வந்து கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு ரெண்டு துண்டு மட்டும் போதும். நான் இன்றைக்கி நாலு குட்டி குட்டி பீஸ் எடுத்திருக்கேன். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். வாழைத்தண்டு வேகணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும்லாம் இல்லை, ஏன்னா பச்சையாகவே வாழைத்தண்டு சாப்பிடலாம். அதனால் லைட்டாக வெந்துச்சுன்னா போதும். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் நல்லா ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வறுத்து வச்சோம்ல தனியா, வேர்க்கடலை, உடச்ச கடலை, அதை இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது எல்லாமே நல்லா ஆறட்டும். தேங்காய்லாம் போட்டுட்டு ஸ்டவ்வில் வைக்கக்கூடாது, சும்மா இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகணுன்றதுக்காக தான் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சேன். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இது ஆறுறதுக்குள்ளே நம்ம idly ஊற்றுறது பார்த்துடலாம். idly பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு அதை நல்லா கொதிக்க வச்சிடணும். அது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம idly தட்டில் வந்து idly ஊற்றிடலாம். இன்றைக்கி தான் வந்து நாங்கள் மாவு அரைச்சோம், அது நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ இதை நல்லா ஒரு தடவை பீட் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா வந்து வெயிட்டில் அரிசி மாவெல்லாம் கீழே இருக்கும், உளுந்து மட்டும் மேலே இருக்கும். அதனால் இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தான் நம்ம வந்து idly ஊற்றணும். அதே நேரத்தில் இட்லிக்கு வந்து மாவு கொஞ்சம் திக்காக இருக்கணும். அதனால் எப்போயுமே நாங்கள் வந்து idly மாவு அரைச்சோன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் idly செய்வோம், அதுக்கப்புறம் தோசை தான் செய்வோம். இப்போது நம்ம idly தட்டில் எண்ணெய் ஊற்றியும் நம்ம மாவு ஊற்றலாம். அப்படி எண்ணெய் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தண்ணியில் ஃபஸ்ட்டு அதை idly தட்டை கழுவிட்டு அந்த தண்ணியில் லைட்டாக இருக்கும்ல, அந்த தண்ணியிலேயே அந்த மாவை ஊற்றினா கூட எடுக்கும் போது ஈஸியாக வந்துடும். எண்ணெய் தடவாமல் பண்ணணுன்னா அந்த மாதிரி லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு டக்குன்னு அப்படியே எண் மாவு ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்துலேயுமே நம்ம மாவு ஊற்றிடலாம். இந்த idly மாவு எப்படி அரைக்கணும் அப்படின்னு நான் ஏற்கனவே சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. இப்போது idly தட்டில் வந்து நம்ம மாவு ஊற்றியாச்சு. இதை வந்து இப்போ நம்ம idly பாத்திரத்துக்குள்ளே வச்சிடலாம். இப்போ நல்லா தண்ணி கொதிக்குது. இந்த டைமில் தான் நம்ம வைக்கணும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் idly தட்டில் மாவு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு மூடி வச்சுருங்க. மூடி கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சாலே கரெக்டாக idly வெந்துடும். சப்போஸ் உங்களுக்கு வேகுமான்னு பயம் இருந்துச்சுன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுக்கோங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி பாத்திரத்தில் கீழே தண்ணி இருக்கணும், தண்ணி இல்லாமல் மட்டும் இருக்கக்கூடாது. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் அலசி இதில் ஊற்றிடுங்க. சிலர் வந்து கெட்டி சட்னியாக சாப்பிடுவாங்க, அவங்க வந்து அப்படியே திக்காக வச்சுக்கலாம். தண்ணியாக வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போது idly வெந்துட்டுருக்கு. இப்போ இந்த சட்னியை வந்து நம்ம தாளிச்சிடலாம். நம்ம chutney எப்பயும் போல் தாளிப்போம்ல, அதே தான். எண்ணெயில் கடுகு, சீரகம், கொஞ்சம் காரத்துக்காக காஞ்ச மிளகா, கருவேப்பிலை தாளிச்சிட்டு இதை வந்து நம்ம இப்போது அந்த சட்னியில் ஊற்றிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தாளித்து ஊற்றிட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. idly நல்லாவே வெந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியில் எடுத்துடலாம். எடுத்துட்டு டக்குன்னு நம்ம எடுக்கணும் idly அப்படின்னா இந்த மாதிரி idly தட்டை திருப்பிட்டு இந்த சைடு வந்து பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா சீக்கிரமாக வந்து idly ஆறிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு டைம் நிறைய இருந்ததுன்னா அப்படியே ஃபேன் கடியில் ஆற வச்சுட்டு கூட அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்பூனில் நம்ம தண்ணி மட்டும் தொட்டுட்டு நம்ம ஈஸியாக idly எடுத்துடலாம். இப்போது பாருங்கள், டின்னருக்கு சூப்பராக idly சுட சுட ரெடி ஆகிடுச்சு. தொட்டுக்க வாழைத்தண்டு chutney. வாழைத்தண்டில் எல்லாம் பொரியல் கூட்டுலாம் செய்வாங்க. Chutney இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தனியாவோட ஃப்ளேவர்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வாழைத்தண்டு சட்னியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.